நீங்க மைக் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பீங்க. அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால தான் சொல்றேன், முழுக்க முழுக்க திமுக ஏமாற்று.
ஈரோடு இடைத்தேர்தலில் வடமாநிலத்தவர்களின் வாக்கு சேகரிக்க திமுக ஹிந்தியில் போஸ்டர் அடித்திருப்பதாக ஈரோடு naam tamilar katchi வேட்பாளர் சீதாலட்சுமி குற்றம் சாட்டியுள்ளார்.
எங்கேயுமே கொடுக்கறதில்ல, கொடுத்தாலும் இங்கே போடக்கூடாது, தெருமுனை கூட்டம் வாங்கினா மேடை போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதற்காக இப்ப தலைமை வழக்குரைஞர் தம்பி செந்தில் அவர்கள் தேர்தல் ஆணையிட்டு இப்ப கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கடிதம் கொடுக்க போறோம். இது வந்து ஜனநாயகத்துக்கு மாறானது. நாங்கள் வந்து முறையாக ஒரு மக்களை சந்திச்சு கூட வாக்கு சேகரிக்க முடியாத அளவுல இந்த செயலை வந்து திமுக செய்யுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்க போறோம். இப்போ என்னுடைய பாசத்துக்குரிய ஈரோட்டு மக்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், அன்புக்குரிய சொந்தங்களே பாருங்க, இங்க வந்து தமிழ் வாழ்கைங்கிற பலகை மட்டும்தான் திமுக வச்சிருக்கு. முழுக்க ஏமாற்றுங்கிறதுக்காக தான் இந்த துண்டறிக்கை நான் வந்து எடுத்து உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கேன். இந்த மண்ணுல தமிழர் வாழணும், தமிழருடைய பண்பாடு, கலை, மொழி, இலக்கியம் வளம் காப்பாற்றப்படணும், மண் சார்ந்த தொழில்கள் காப்பாற்றப்படணும், இந்த மண்ணினுடைய சிக்கல்கள் தீர்க்கப்படணும், இந்த மண் சார்ந்த தமிழ் முதலாளிகள் உருவாக்கப்படணும், இந்த மண்ணினுடைய வளம் இந்த மண்ணினுடைய மக்களுக்கே தமிழர்களுக்கே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைத்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய மக்களின் வழிதாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கின்ற ஒளி வாங்கி மைக் சின்னத்துக்கு வாக்களிங்க. இல்ல இது ஹிந்தி நாடாவே இருக்கட்டும், ஹிந்தியாவே இருக்கட்டும் அப்படின்னா இங்க வந்து இந்த உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிங்க. உண்மையிலுமே இந்த தமிழர் மண்ணில், ஈரோட்டு மண்ணில குடும்பத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் நீங்க மைக் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பீங்க. அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் சொல்றேன், முழுக்க முழுக்க திமுக ஏமாற்று, இனியும் வந்து ஏமாற்ற முடியாது எங்களை அப்படிங்கிறதுக்கு இந்த அவர்கள் கொடுத்த இந்த துண்டறிக்கையை சாட்சி. இதை ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியாக நான் இந்த கேள்வி வைக்கிறேன். ஏமாற்றாதீங்க. ஏன்னா நீங்க மொழிப்போரிக்கருக்காக வீர வணக்கம் வீர வணக்கம்னு செலுத்திட்டு துண்டறிக்கை முழுவதும் ஹிந்தியாக இருக்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நாங்க என்ன அவ்வளவு முட்டாள்கள் நினைச்சீங்களா? இல்ல திமுக இருக்கக்கூடிய உறவுகளுக்கு சேர்ந்துதான் நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். இது வந்து மிகப்பெரிய கொடுமையான ஒரு செயலை திமுக ஸ்டா தலைவர் ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்காரு. கடுமையாக வேதனைக்குரிய ஒன்றாக தான் இந்த இடத்துல நின்று நான் சொல்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.